நல்ல மழை. எத்தனை பேர் வீட்டில் டீயோடு அந்த வீடியோ பார்த்துட்ருக்கீங்க? டான்டி தமிழ்நாடு அரசு தேயிலை தோட்டம், ஒரு அரசு நிறுவனம்.
Hi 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 மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Ulti Boss. So இது வந்து கொஞ்சம் வித்தியாசமான ஒரு எபிசோடு, வித்தியாசமான ஒரு என்ன சொல்கிறது, ஒரு சீரியஸ் அப்படின்னு சொல்லலாம். அல்டி பாஸில் இது மாதிரி ஒரு சீரியஸ் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. என்டர்டெயின்மெண்ட் அப்படி இப்படி பிக் பாஸ் அது இதுன்னு ஏகப்பட்ட விஷயங்கள் நம்ம பண்ணியிருக்கோம். பட் இது வந்து கொஞ்சம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இருக்கா இல்லையான்றதை பார்த்துட்டு சொல்லுங்கள். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்கேயோ ஒரு மலை பிரதேசத்தில் எங்கேயோ ஒரு எஸ்டேட்டுக்குள்ளே எடுத்துக்கிட்டு இருக்கான்டா, ஏதோ டூரிஸ்ட் விழாக்கு போக போகிறான்டா அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது தவறு. இது இந்த வீடியோ ஒரு அரசு நிறுவனம் சம்மந்தப்பட்டது. கிட்டத்தட்ட வந்து பல ஆண்டுகளாக பல ஆட்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்பே அதை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்காக நிறுவப்பட்ட ஒரு நிறுவனம். இப்படி ஆரம்பிக்கப்பட்ட அந்த நிறுவனம் கிட்டத்தட்ட பல வருடங்கள் கழிச்சு தமிழகத்திலேயே இரண்டாவது பெரிய அரசு நிறுவனமாக இருந்த டான்டி ஒன்பதாயிரம் பணியாளர்கள் அப்படின்னு இருந்த இடத்துல இப்போ ஒரே அடியாக கிட்டத்தட்ட வந்து ஒரு ஒரு நாலாயிரம் பணியாளர்களை நீக்கி வெறும் ஐயாயிரம் பேர் இப்போ ஒர்க் பண்ணுறாங்க. இந்த ஃபைவ் தௌசண்ட் பீப்புள்லேயும் வந்து பார்த்திங்கன்னா ஏகப்பட்ட பிரச்சனைகள், ஏகப்பட்ட பஞ்சாயத்துகள், பல வருடங்களாக வந்து பார்த்திங்கன்னா இந்த டான்டி நிறுவனம் வந்து லாஸ்லேயே போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த நிறுவனம் இப்படி லாஸ்லேயே போயிட்டு இருக்கக்கான காரணம் என்ன அப்படிங்கிறது எல்லாத்தையுமே இந்த சீரீஸில் நம்ம பார்க்க போகிறோம். யாரையும் குற்றம் சாட்டுறதுக்கோ யாரையும் இது பண்ணுறதுக்கோ இல்லை இந்த வீடியோ அப்படிங்கிறது. பட் வந்து இதில் இருக்கக்கூடிய மக்கள், இந்த டீ எஸ்டேட்டில் வாழக்கூடிய மக்களுடைய வாழ்வாதாரம் என்ன ஆகுது, அவங்க வந்து எங்கே ஆரம்பித்து எதில் முடிக்கிறாங்க, அவங்களுடைய கனவு என்ன, அவங்களுடைய குழந்தை குட்டி என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய எஜுகேஷன் எப்படி இருக்குது, அவங்களுடைய ஃபுட்டு எப்படி இருக்குது, அவங்களுடைய என்ன சொல்கிறது, அவங்க எப்படி வந்து உங்களையும் என்னையும் கம்பேர் பண்ணும்போது வாழ்கிறாங்க அப்படிங்கிறத இந்த சீரியஸை. நிறைய விஷயங்கள் இந்த சீரீஸில் பார்க்க போகிறோம். சப்ஸ்கிரைப் பண்ணாத ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எல்லா அரசு நிறுவனங்கள் மாதிரியும் இந்த நிறுவனம் ஸ்டார்ட் பண்ணப்பட்டதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாறு இருக்குது. தமிழ்நாடு அரசு இலங்கை தமிழர்களுக்காக இதை முத முதல்ல நடைமுறைக்கு கொண்டு வந்தாங்க அப்படின்றது எத்தனை பேத்துக்கு தெரியும்?
எஸ், இந்த நிறுவனம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் இலங்கையிலிருந்து இந்தியாவுக்குள்ளே குடிபெயர்ந்து வந்த கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி ஐயாயிரம் தமிழர்களுக்காக ஆரம்பிக்கப்பட்ட ஒரு நிறுவனம். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பல வருடங்களுக்கு முன்னாடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டுலேருந்து பல வருடங்களுக்கு முன்னாடி இந்தியாவிலிருந்து தமிழர்களை இலங்கைக்கு வந்து கொண்டு போய் அங்கே இருக்கக்கூடிய tea plantation, coffee plantation, rubber plantation இதிலெல்லாம் ஒர்க் பண்ண வச்சு அங்கே ஆண்டுகிட்டு இருந்த அந்த அரசாங்கம் வந்து அந்த அரசாங்கம் மாறுற டைமில் என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கக்கூடிய தமிழர்களுக்கு திரும்பியும் இந்திய குடியுரிமை கொடுத்து திருப்பி கூப்பிடுறதுக்கு, ஏன்னா பல வருடங்கள் கடந்து போயிடுச்சு, கொண்டு போன ஆட்கள் வந்து அவங்க ஃபேமிலி பெருசாக இருக்கும், அங்கே இலங்கையிலேயே பிறந்தவங்க இருந்திருப்பாங்க, அவங்களுக்கு வந்து திரும்பி இந்தியாவுக்குள்ளே கூப்பிட்டு குடியுரிமை கொடுக்கறதுக்கு வந்து ஒரு ஒரு ட்ரீட்டி, ஒரு அக்ரிமெண்ட் ஒன்று சைன் பண்ணப்பட்டது. அந்த அக்ரிமெண்ட்டு அந்த அக்ரிமெண்ட்டுடைய பார்ட்டாக என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் கிட்டத்தட்ட இருபத்தி ஐயாயிரம் டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் ஆட்களுக்காக தமிழகத்தில் வால்பாறை, கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வால்பாறை மற்றும் நீலகிரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பல இடங்கள், இங்கே எல்லாமே டீ எஸ்டேட்ஸ். ஏன்னா அங்கே போன மக்களுக்கு என்ன தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டீ பிளான்டேஷன், காஃபி பிளான்டேஷன்லேயே சின்னதிலிருந்து ஒர்க் பண்ணி அவங்க ஃபேமிலி அடுத்தடுத்த ஜென்ரேஷனாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த டீ அப்படின்றது ரொம்ப தெரியும் அப்படிங்கிறதுனாலையும் அதில் அவங்க எக்ஸ்பர்ட் அப்படிங்கிறதுனாலையும் இங்கே தமிழ்நாட்டில் இந்த ரெண்டு மாவட்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீ பிளான்டேஷன்ஸை வச்சு அவங்களுக்கு ஒரு வாழ்வாதாரத்தை ஏற்படுத்தி கொடுக்குறது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து தமிழக அரசு வருது. அதன் அடிப்படையில் இந்த ரெண்டு மாவட்டங்கள்லையும் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட்டு எங்கே என்ன எங்கே எங்கேருந்து இந்த இடம் கிடைக்கும், இப்போ டீ பிளான்டேஷன் வைக்கணும் அப்படின்னா இப்போ இதனுடைய கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் எல்லாம் ஒத்து வரணும். அந்த மாதிரி ஒத்து வரக்கூடிய கிளைமேட்டிக் கண்டிஷன்ஸ் இருக்கக்கூடிய ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், வனத்துறையில் எடுத்துட்டு அந்த நிலம், வனத்துறை அவங்க கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நிலத்தை வந்து குத்தகைக்கு எடுத்து இந்த பிளான்டேஷனை உருவாக்குறது அப்படிங்கிற முடிவுக்கு வந்து தமிழக அரசு வருது.
அப்படி உருவாக்கப்பட்ட இந்த டீ எஸ்டேட்ஸ் கிட்டத்தட்ட அறுபது வருடங்களுக்கு அப்புறம் இப்படி பச்சை பசேல்னு நமக்கு பார்க்குறதுக்கு கண்களுக்கு அழகாக இருக்குது அப்படிங்கிறது ஒரு புறம். ஆனால் இந்த அறுபது வருடத்தில் இங்கே இருக்கக்கூடிய ஃபேமிலிஸ் அவங்க கண்டிஷன் என்ன இருக்குது, இந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடிய ஆட்களுடைய ஃபேமிலி அவங்க என்ன இருக்காங்க, இதை பற்றி நம்ம யாருமே யோசிக்கிறது இல்லை.
இது தமிழ்நாடு அரசு நிறுவனமாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறில் டேன்டீன்னு அறிவிக்கப்பட்டதுக்கப்புறம் ஏகப்பட்ட ஏற்றம் இறக்கம் அப்படின்னு கிட்டத்தட்ட ஒன்பதாயிரத்தி எண்ணூறு பத்தாயிரம் ஆட்கள் வரை வேலை பார்த்துட்டு இருந்த இடத்துல இப்போ நாலாயிரத்தி எண்ணூறு ஆட்கள் வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க டேன்டியில். இது ஒரு அரசு நிறுவனம் அப்படிங்கிறத தாண்டி இந்த டீயை நீங்கள் வாங்கணும்னா எங்கெங்கே வாங்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய அவுட்லெட்ஸ். இப்போ நீங்கள் வந்து சென்னை சென்னையில் கிண்டி பார்க்கு ஏதோ இடங்கள் போட்டிருந்தாங்க. இந்த டேன்டியோட அவுட்லெட்ஸ் நிறைய இருக்குது. அங்கே மட்டும்தான் நீங்கள் இதை வாங்க முடியும். ப்ரைவேட்டாக கடைகள்ல எல்லாம் அந்த டேன்டி அவைலபிளாக இல்லை, கிடைக்காது. ஏன்னா இதில் உற்பத்தி பண்ணப்படுற டீ மேக்ஸிமம் அது சேல் பண்ணப்படுறது ஆக்ஷன்ஸில் தான். ஆக்ஷன்னா பெரிய பெரிய வியாபாரிகள் ஏலம் மூலமாக தான் இதை எடுத்து வந்து இது சேல் பண்ணப்படுது.
இது சேல் பண்ணுறதெல்லாம் ஒரு சைடு இருக்கட்டும், ஆனால் இந்த மேலே ஒரு பாழடைஞ்ச பங்களா மாதிரி ஒன்று தெரியுதே, அது பேய் பங்களா இல்லைங்க, அதான் ஃபேக்ட்ரி. மழையாக இருந்தாலும் வெயிலாக இருந்தாலும் இந்த மாதிரி டீ பறிக்கிறதுக்கு ஆண்களை விட பெண்களையே நியமிக்கப்படுறாங்க. இந்த மாதிரி டீ எடுத்துகிட்டு இந்த எடுத்த டீயை ஒவ்வொரு ஆளும் சூப்பர்வைசர் இந்த மாதிரி அந்த மேனேஜ்மெண்ட்டில் இருக்க ஆட்கள் முன்னாடி இப்படி எடை போட்டு அதை அந்த வண்டியிலே ஏற்றி விட்றாங்க. இப்படி இந்த பச்சை பசேல்னு இருக்கக்கூடிய டீ எஸ்டேட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்க இந்த மக்களுடைய வாழ்க்கை இப்படி பச்சை பசேல்லாம் இல்லைங்க. அதை சுற்றி இருக்கக்கூடிய நிறைய விஷயங்களை நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.